அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுல்தான் ஃபாரசி துருக்கி நாட்டின் புகழ்பெற்ற ஒரு மன்னர். அவர் மிகுந்த நீதியும் வீரமும் உடையவர். தொழுகையையும் நோன்பையும் தவறாது கடைபிடித்து வந்தார். ஆயினும் அவர் ஜமாத்துடன் சேர்ந்து தொழுவதில்லை. அவர் காலத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி தான் இது. ஒருமுறை நீதிமன்றத்தில் வழக்கொன்று நடைபெற்றது. அதில் ஒருவர் தரப்பினருக்கு மன்னரே சாட்சியாக இருந்தார். நீதிமன்றத்தில் நீதிபதி மௌலானா ஷம்சுதீன் என்பவர் இருந்தார். இவர் ரோம் நாட்டைச் சேர்ந்தவர் ஆவார். மேலும் இவர் ஷரீஅத் சட்டத்தை மிகவும் கண்டிப்போடு பேணுபவராகவும் இருந்தார். மன்னர் சாட்சி கூற முன்வந்தார். அவர் சாட்சியத்தை நீதிபதி ஏற்க மறுத்துவிட்டார். மன்னரும் நீதிமிக்கவர்தாம். நீதிபதி நீதி வழங்குவதில் மிகவும் கண்டிப்பானவர் என்றும் அவர் அறிந்திருந்தார். ஆதலால் நீதிபதியின் சொல்லை கேட்டு மன்னர் கோபப்படவில்லை. ஆயினும் சாட்சியத்தை மறுத்ததற்குரிய காரணத்தை வினவினார். அதற்கு நீதிபதி மௌலானா ஷம்சுதீன் ஷரீஅத் சட்டப்படி ஜமாத்துடன் சேர்ந்து தொழாதவர்களின் சாட்சியம் நம்புவதற்குரியதன்று, தங்கள் சாட்சியம் ஏன் மறுக்கப்பட்டது என்பதை இப்பொழுது தாங்களே உணர முடியும் என்றுரைத்தார். இந்த வார்த்தை மன்னரின் மனதில் பெரிதும் ஆழமாக பதிந்துவிட்டது. அதன்பின் சுல்தான் விரைந்து சென்று ஜமாத்துடன் தொழுவதை வழக்கமாக்கிக் கொண்டார். வசலாம்.